Carry with love trust திருமதி அமல்தா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்துப்பூச்சிகள் குடும்பத்தின் 5ஆம் ஆண்டு முப்பெரும் விழா சார்பாக பொம்மலாட்டம் அம்பேத்கர் இரவு பாடசாலை வண்ணத்துப்பூச்சிகள் கலைக்குழு.
சுயநலமாகும் சுற்றுச்சூழல். இந்த உலகம் முன்னாடி இருந்ததை விட ஒரு ஆளையே சுட்டி எரிக்கிற அளவுக்கு வெயில் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இதுக்கு காரணம் யார் தெரியுமா? இதுக்கு முதல் காரணம் மனுஷனாகிய நாம் தான். எப்படி நாம் இதற்கு முழு பொறுப்புன்னு சுருக்கமாக சொல்றது தான் இந்த பொம்மலாட்டம். சூரியன் தன் நண்பர்களான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அவர்களோடு உரையாடும் காட்சி. காட்சி 1.
என்ன நண்பர்களே, ஏன் எல்லாரும் சோகமா இருக்கீங்க?
மலை மலை சார்ந்த இடங்களுக்கு குறிஞ்சின்னு பேர் வச்சாங்க. வயல்காரர் போய் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் இடம் கொடுத்தா உடம்பையே சொஞ்சி சொஞ்சி ரோடு போட்டு புண்ணாயிட்டாங்க. பேருக்கு தான் மேற்கு தொடர்ச்சி மலை. ஆனால் நாய் கச்சப்பட்ட போற மாரி ஆகிட்டாங்களே.
முல்லை, உனக்கு என்ன ஆச்சு? உன்னை குறுங்காடு பெருங்காடுன்னு வளர்த்தாங்க, அதனால தானே காடு சார்ந்த பகுதின்னு பேரும் வச்சாங்க. நீ வளர்ந்துக்கிட்டே தானே இருக்க.
கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து எத்தனை உயிர்களுக்கு உதவியாக இருந்தோம். எங்களை எரித்து பேப்பர் மர சாமான்கள் செய்கிறோன்னு தினம் தினம் வெட்டிகிட்டே இருக்காங்க. வெட்டிகிட்டே இருந்தால் நாங்கள் எங்கே தான் போகிறது?
உனக்கு என்னப்பா, நீ இல்லைன்னா மண்ணில் மனுஷங்க உண்ண உணவே இல்லாமல் போயிடுவாங்க. நீ ராஜா மாதிரி தானே இருக்க மருதமே.
அட நீ வேறு நண்பா, என்னை வச்சு செய்கிறாங்க. குறிஞ்சி அக்காவும் முல்லை அண்ணனும் அவங்களுக்காகவும் சந்தோஷமா சந்தோஷமாக இருந்தோம்.
என்ன ஆச்சு உனக்கு?
வயல் வயல் சார்ந்த அளவு மருதம்னு பேர் வச்சாங்க. அப்போ எனக்கு சந்தோஷமாக இருந்தது.
சரி, அப்புறம் இன்னும் சொல்லு.
பேராசை பிடிச்ச மனுஷங்கள் விளைச்சலுக்கு சுயநலவாதியாக மாறி எங்கள் மேலே ரசாயன பொடிகள் தூவி விதைய வச்சாங்க. அதனால் விளைச்சலுக்கு தகுதி இல்லாத ஆகிட்டோம்.
அட பாவமே, நான் கூட அதிகமாக என்னோட ஒளியை கொடுத்து உங்களுக்கு எடுத்துட்டோம்னு நினச்சேன். சரி, அப்புறம் இன்னும் சொல்லு.
எங்கள் மேலே கட்டணம் கட்டி எங்களுக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது.
ஐயோ, எங்கே நம்ம நெய்தல் பாலை நண்பர்கள் இன்னும் காணோம்?
அவங்க கதை இன்னும் கொடுமை. அவங்க வரத்துக்கு முன்னாடி மனுஷங்க பேசுறத கேட்கலாம்.
காட்சி 2. மறுநாள் சூரியனின் நண்பர்கள் அனைவரும் சந்திப்பதற்கு முன் மனிதர்கள் உரையாடுவதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதை நாமும் கேட்போமா?
அப்பா என்ன வெயில், மரம்லாம் அசைதா பாரேன், உடம்புலாம் எரியுது, என்னால் முடியலை.
எரியாம என்ன பண்ணோம்? வீட்டை நகர மரத்தெல்லாம் வெட்டிட்டு பெரிய வீடை கட்டிச்சுன்னா எப்படி காற்று வரும்?
எவ்வளோதான் மரம் இருந்தாலும் ஏசி காற்று போல வருமாடா?
ஆயிரம் தான் இருந்தாலும் இயற்கை காற்று போல வருமாடா?
நீ என்னதான் இயற்கை காற்றை பற்றி பேசினாலும் ஏசியெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது.
எப்பா எப்பா, உனக்கு இப்போ புரியாது. கரண்ட் இல்லைனாலும் உனக்கு தெரிய போகுது.
காட்சி 3. புயலும் மழையும் சேர்ந்து அடித்தது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. 4 நாட்கள் சூரியனே வரவில்லை. அப்போது சூரியன், நெய்தல், பாலை ஆகிய மூவரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு இந்த காட்சியில் பார்ப்போம்.
அடே, கடலும் கடல் சார்ந்த பகுதியும் நெய்தல் அப்படின்னு பேர் வச்சு அந்த மக்களையே வாட்டி வதைக்கிற பாவம்டா அவங்க.
ஐயோ, நான் என்ன பண்றது? முன்னாடி எல்லாம் அந்தந்த பருவத்துல காத்து வீசும், அது நம்ம மலைகள் மேல மோதி மழையா வரும். ஆனா இந்த மனுஷங்க மலைகளையும் மரங்களையும் அழிச்சிட்டு எங்களை குறை சொன்னா எப்படி?
என்னடா சொல்ற?
மேலும் மேகங்கள் எல்லாம் அந்தந்த காலத்துல சரியா உருவானா எல்லாம் சரியா தான் நடக்கும். மரம் வெட்டுனாங்க, காற்று தடுமாறிச்சு. ஆனா இந்த மனுஷங்க பருவகாலம் மாறி போச்சுன்னு எங்களை குறை சொல்றாங்க.
பாலைவன பகுதி அப்படியே தானே இருக்கு.
யார் சொன்னது? பனிமலைகள் உருகி பாலைநிலங்களான நாங்களும் மாறி போயிட்டோம். இதுக்கும் பருவநிலை மாற்றம் அப்படின்னு எங்க மேல பழிய தூக்கி போடுறாங்க.
ஓ, அந்த மக்களுக்கு காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் அப்படின்னா என்ன வித்தியாசம் தெரியல போல. புரியுற வரைக்கும் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனாலும் நாலு நாளாக என்னால் அவங்கள பார்க்காம இருக்க முடியல.
என்ன மக்களே, புரிஞ்சுதா? பசுமை இந்தியா தூய்மை இந்தியான்னு சொன்னா பத்தாது. நாம நம்ம வாழ்வியலை சரியா புரிஞ்சு வாழ்ந்தா இதிலிருந்து தப்பிக்கலாம். என்ன, நீங்க எல்லாம் தயாரா?
நாங்கெல்லாம் தயாரா இருக்கோம்.
விழித்திடு, எழுந்திடு, செயல்படு, அக்கம் பக்க தோழமையை வளர்த்திடு, அமைந்திடுமே மக்களாட்சி.
இவங்கெல்லாம் என்னுடைய பொம்மலாட்ட இரண்டாவது குழு பயிற்சியாளர்கள்.
அக்கம் பக்கம் பாராளுமன்றம், அனைவருக்கும் ஆட்சி மன்றம், சமத்துவம் இங்கே சாத்தியமாகும், சதிமதம் இங்கே மறைந்து போகும்.
முதல் குழு வந்து இந்த முதல் தலைமுறை அறக்கட்டளை டீமு. இவங்க இதை முதல் முறையாக ஸ்டேஜ் ஏறுறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு சின்ன மொமெண்டோ நம்ம முருகன் சார் வந்து கொடுப்பாங்க.
நம்பிடு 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 கூட்டாட்சி தத்துவமே, மக்களாட்சி விதை கூடி நாமே வாழ்ந்து விட்டார் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை, எல்லாம் எல்லாருக்கும் எல்லாருக்குமே.
முருகன் சார் வாங்க.
குழந்தைகள் இளையோர் பஞ்சம் திருநராங்கில் பல வகையான பாராளுமன்றம், வயது இங்கே தடையில்லை எனவே நம்பிடு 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 கூட்டாட்சி தத்துவனே, மக்களாட்சியிலே கூடிதாண்டே வாழ்ந்து விட்டார் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை, எல்லாம் எல்லாருக்கும் என்றாலுமே.